வணக்கம். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரியில் அமைந்துள்ள அருள்மிகு கங்கையம்மன் கோயிலுடைய விஜயதசமி நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இவ் அருமையான இலக்கிய நிகழ்வில் நாள்தோறும் நல்ல இலக்கிய நிகழ்ச்சிகளும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றன. இந்த விழாவினை முன்னின்று நடத்துகின்றவர் திருமிகு ஐயா எஸ்.எம். சுந்தரம் அவர்கள். இந்த நிகழ்வில் சென்ற ஆண்டை போலவே இந்த ஆண்டும் 5/10/2025 அன்று என்னுடைய குழுவினரோடு வந்து பட்டிமன்றம் நிகழ்த்த உள்ளேன். பட்டிமன்ற தலைப்பு அழைத்ததும் வந்து அருள் செய்வது அம்மையா அப்பனா. அருமையான பட்டிமன்றம். இந்த பட்டிமன்ற நிகழ்வுக்கு நானும் வருகிறேன், நீங்களும் வாருங்கள். அனைவரையும் வரவேற்பது நம்முடைய சத்துவாச்சாரி இலக்கிய விழாக்குழு நண்பர்கள்.
முத்தான 3 நாள் விஜயதசமி இலக்கிய விழாவில் அன்பர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இலக்கிய விழாவை சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறோம். The first CBSE school in Vellore. 40 years of excellence in education. Start your child's learning journey at VVNKM Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-KG and LKG for 2025 and 26. VVNKM Senior Secondary School, DKM College Road, Sainathapuram. Contact 9500901117.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
இந்த பிள்ளை MBA படிச்சுட்டு HDFC பேங்கினுடைய மேனேஜர், அது HDFC வங்கியினுடைய மேலாளர். ஆனால் காலேஜ் படிக்கிற போதே என் கைப்பிடித்து என்னோடு தான் மேடைகளிலே பல ஆண்டுகளாக வலம் வரக்கூடிய ஒரு பேச்சாளர். ஆதித்யா டிவியில் 2, 3, 4, 5 தடவை பேசினாங்க. அற்புதமான பேச்சு என்று அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க. அருமையாக பேசக்கூடிய பிள்ளை. வாங்கம்மா.
ஐயா, சமூக பொறுப்புடன் நேரத்தின் அருமை கருதி அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உடனே என் உரைக்கு செல்ல விரும்புகிறேன்.
விஜயகுமார்,
முத்துலட்சுமி அக்கா என்ன அருமையா பேசினாங்க இல்ல? அதுவும் தாரையை பற்றி பேசும் பொழுது, அதுக்கப்புறம் ஐயா அந்த பாட்டா பாடும் போது நான் அந்த இடத்துக்கே போயிட்டேன் எனக்கு. ஆனா நான் சொல்லணும்னே ஐயா அந்த ஒரு வரியை மட்டும் விட்டாங்க.
இப்போ கிஷ்கேந்திலிருந்து வேலூருக்கு வாங்க.
வந்துடுறேங்க. இல்லைங்கய்யா, கிஷ்கிந்தையில இருந்து பார்த்தா தான் வேலூர் மக்கள் மனம் குளிரும்படி என்னால் பேச முடியும் என்பதனால் தான் உங்கள் கரம் பிடித்து கிஷ்கிந்தைக்கு போனேன்.
ஐயா அந்த ஒரு வரி ஐயா நான் சொல்லணும்னு விட்டாங்க. அது என்ன தெரியுமா? அக்கா பேசும் பொழுது எவ்வளவு சூட்சமமா ஒரு விஷயத்தை அப்படியே மறைச்சு சொல்லிட்டாங்க. 3 தாய்மார்களையும் இலக்குவன் இளைய பெருமான் நினைத்து பார்த்ததாக சொன்னாங்க. இல்ல, இணையராம் எனையீன்ற இருவரும் என்று கோசலையும் சுமித்திரையையும் மட்டும்தான் இளைய பெருமான் நினைத்தார்.
சூப்பர்.
கொஞ்சம் கூட சமூக பொறுப்பில்லாமல் தன் மகன் அரசாள வேண்டும், தன் கட்டுப்பாட்டில் எல்லாம் இருக்க வேண்டும் என்று தன் குடும்பத்தை மட்டும் நினைத்த கைகேயி தன் குடும்பமாகவே இருந்தாலும் தாயின் ஸ்தானத்தில் இருந்து சட்டென்று இறக்கி வைத்த இளைய பெருமான் தன் அண்ணன் கையால் வில்லின் அன்பினால் உயிரிழந்த வாலி, அதாவது இவங்க வாழ தகுதி இல்லை என்று தீர்மானித்து ஒருத்தரை அம்பெய்தி கொன்னாங்க பாத்தீங்களா, அவருடைய மனைவி அங்க வந்து எதுக்கு பேசுறாங்கன்னு தெரியாதவரா இளைய பெருமான்? இல்லை, அவர் நல்லா யோசிச்சு பார்த்துதான் அவங்கள தன்னுடைய தாய் ஸ்தானத்திற்கு எடுத்து சென்று பார்க்கிறார். ஏன் தெரியுமா? எப்படி பார்த்தாலும் தாரை உள்ள இளைய பெருமான் கோபமா வர்றார். நியாயமோ தவறோ எதுவாக இருந்தாலும் இளைய பெருமான் தன் கணவனான வாலியின் உயிரெடுக்க அவர் அண்ணனுக்கு பக்கத்துணையாக இருந்தவர். உள்ளே சென்று ஒருவேளை இளைய பெருமான் கொன்றுவிட்டால் அது யாரு? அதற்கு காரணகர்த்தாவாக இருந்த சுக்ரீவன். இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா குடும்பம் என்ற பார்வையில் பார்க்கும் பொழுது தாரைக்கு மகிழ்ச்சியாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் சமூக பொறுப்புடைய தாரை தன்னுடைய அரசாட்சியில் இருக்கக்கூடிய மற்றைய மக்களுக்காகவும் அங்கத குழந்தை அவர்களை அடுத்தாள வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் மிகச் சிறந்த நுட்பத்தை சமூக பொறுப்பிற்காக பயன்படுத்தியதின் ஆற்றலை பார்த்துதான் எதிரி ஒருத்தவங்களை கொல்றதற்காக வந்த வீட்டில் இருக்கும் பெண்மணியை தன் வீட்டில் இருக்கும் தாயரின் ஸ்தானத்தில் உயர்த்தி பார்த்தார் இளைய பெருமான் என்று சொல்ல போனால், சமூக பொறுப்புடையவர்களை அத்தகைய உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கக்கூடியவர்களாக கம்பபெருமான் நமக்கு காட்டுகிறார் என்பதை மறக்க கூடாது என்பதுதான் அந்த பாட்டின் அர்த்தம்.
பாஸ் பாஸ்.
ஏங்க அக்கா ரொம்ப அழகா சொன்னாங்க, இளைய பெருமானின் மனைவியான ஊர்மிளை எத்தகைய சிறந்த கதாபாத்திரம் என்று. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இளைய பெருமானுக்கும் ஊர்மிளைக்கும் பிறக்கின்ற குழந்தைக்கு இளைய பெருமான் என்ன பேர் வைத்தார் தெரியுமா? தன் தந்தையான தசரதனின் பேர் வைக்கவில்லை, உயிரான அண்ணன் ராமனின் பெயரை கூட வைக்கவில்லை. நீங்க சொன்னீங்களே தாரை என்று, காட்டிற்கு சென்று சமூகத்தில் பார்த்த தாரையின் மகனான அங்கத குழந்தையின் பெயரை தான் அங்கதா என்று வைத்தார் என்று சொல்ல போனால், தான் சமூகத்தில் பார்த்து கவர்ந்த ஒரு மனிதரின் பெயரை தான் தன் குழந்தைக்கு கூட வைத்திருக்கிறார். ஒரு அரசாளும் அரசனின் தம்பியான இளைய பெருமான் ஒரு குரங்கு குட்டியின் பெயரை தன் குழந்தைக்கு வைத்திருக்கிறார் என்று சொல்ல போனால் அத்தகைய சிறப்புடையதுதான் சமூகத்திற்கான சிந்தனை என்பதை மறந்துவிட முடியாது. முத்துலட்சுமி அக்கா ஐயா, எடுத்த எடுப்பிலேயே கம்பனின் முதல் பாடலை பாருங்க. உலகம் யாவையும் தாம் உலகாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே. அப்படின்னா என்ன தெரியுமா? இந்த உலகு இல்லை, உலகம் யாவையும் இந்த பிரபஞ்சத்தையே தனதாக்கி அதை நிலையாக்கி, எல்லா இடத்துலையும் தண்ணி இருந்துட்டா உலகம் அழிஞ்சிரும். ஒரு பக்கம் எரிமலை இருக்க வேண்டும், ஒரு பக்கம் வெப்பமாக இருக்க வேண்டும், ஒரு பக்கம் குளிராக இருக்க வேண்டும் என்று சமமாக்கி அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் செய்யக்கூடாது. ஆனந்தமாக ஒரு விளையாடுவதை போல, ஒரு குழந்தை எப்படி விளையாடுமோ அது போல ஒரு விளையாட்டாக செய்யக்கூடிய ஆர்வமுடைய சமூக பொறுப்புடையவருக்கு நான் சரணாகதி என்று சொல்கிறார் என்று சொல்ல போனால், ஒரு மனிதனை மாமனிதனாக்குவது எப்ப தெரியுமா? அவருடைய மூளையும் மனதும் இந்த பிரபஞ்சமும் ஒரு கோட்டில் நிற்கும் பொழுதுதான் ஒரு மனிதன் மிகப்பெரிய உன்னத நிலையை அடைகிறார். இங்க இந்த இடத்துல பல இடங்கள்ல நான் சொன்னது போல் இளைய பெருமான் தன் தாயாக இருப்பவரை கீழே இறக்கிட்டாங்க. ஆனால் சாதாரண பெண்கள் பல பெயரை தன் குடும்பத்தில் ஏற்றுகின்ற மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. அண்ணா வந்த உடனே சொன்னார், ஒவ்வொரு குடும்பத்திலையும் குழந்தைங்க நல்லா படிச்சு வேலைக்கு போயிட்டா அதை விட பெற்றோர்களுக்கு என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும்? இந்த எண்ணம் தான் இன்றைய சமூக மாற்றத்திற்கு, இந்த சமூகம் இறங்கி கொண்டிருப்பதற்கு ஆக முக்கிய காரணம் என்பதை மறந்துவிட முடியாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, அக்காவே சொன்னாங்க, சுமித்ரை சொல்றாங்க, இளைய பெருமான் வந்து காட்டுக்கு போறன்னொன்னே அவரு சொன்னதை வச்சு பார்த்தா, நீ ஏன்டா காட்டுக்கு போற, உங்க சித்தியும் உங்க அப்பாவும் நீ காட்டுக்கு போகணும்னு நான் சொன்னாங்க, போய் வேலையை பாரு, அரசாட்சியில் ஏதாவது ஒரு வேலையை எடுத்து ஒரு மந்திரியா உட்காருன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அது குடும்பத்திற்கானது அல்ல. திரும்பி ராமன் அரசால வர வேண்டும், 14 வருடங்கள் கழித்து அவனுக்கு பக்க துணையாக நீ சென்று வா என்று இந்த சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பாக அரணாக தான் பெற்ற குழந்தையை சுமித்திரை அனுப்பி வைத்திருக்கிறாள். அதுவும் தம்பியாக இல்லை, ஏவலாக போய் வா என்று சொன்னார் என்றால் ஒரு தாய் குடும்பத்தை தாண்டினும் சமூக பார்வைதான் முக்கியம் என்று ஆரம்பத்திலிருந்து கம்பன் வலியுறுத்தி இருக்கிறார் என்பது உங்களுக்கு எப்படி புரியாம போச்சு?
அக்கா சீதையை பற்றி சொன்னாங்க. சீதை ராமன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையில் எந்த விதமான ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. அவர் எப்படி போர் செய்வார்னு அந்த அம்மாவுக்கு தெரியும், அவங்க எப்படிப்பட்டவர்னு அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட சீதையே பிரம்மஸ்திர படலத்தில் அனுமன் கீழே விழுந்திருக்கிறத பார்த்து பயப்படுறாங்க, ராமனுக்கு ஏதோ ஆயிடுச்சோ ஐயோ அப்படின்னு. அப்ப ராவணன் குடும்பத்தில் இருந்த ஒரு ஆள், வீடணனின் மகள் திருசடை சொல்கிறாள், நீ எதுக்கு பயப்படுற? இந்த அரக்கர்களின் மாயத்தை பற்றி உனக்கு தெரியாதா? உன்னை என் சித்தப்பாவான ராவணன் எப்படி கவர்ந்து வந்தார்ன்றதை மறந்துட்டியா? உன்னுடைய கணவன் யாரு? அவருடைய போர்த்திறனை பத்தி உனக்கு தெரியாது? இளைய பெருமான் என்னன்னு சொல்லி இங்க வந்தார், உங்களுக்கு அரணாக தானே இருக்கிறார் வந்தாரு. ராமன் உடம்புல ஒரு அடியை பாத்தியா? இளைய பெருமான் முகத்தில் இருக்கிற மலர்ச்சி குறைந்திருக்கிறதா? அனுமன் கீழே விழுந்துட்டான்னு பயப்படுறியா? நீ என்ன சொன்ன? உன் கற்பின் மீது ஆணையாக இளைய அனுமன் சிரஞ்சீவியாக இருப்பான்னு சொன்னல, அப்ப அவரு கண்டிப்பா பிழைப்பார்னு நம்பிக்கையை ஊட்டுகிறாள். இன்னும் அதிகமாக சொல்கிறார், இந்த புஷ்ப விமானம் இருக்கிறது தெரியுமா, அது மங்களத்தன்மை இழந்தவர்களை தாங்காது, இன்னும் உன்னை இந்த விமானம் தாங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்ல போனால் நீ மங்களமுடையவளாகத்தானே இருக்கிறாய் என்ற அர்த்தம். நீ ஏன் பயப்படுறன்னு ஒரு அரக்கி நீங்க சொன்ன மகாலட்சுமியான இறையருள் கொண்ட சீதா பிராட்டிக்கு தைரியம் சொல்கிறாள் என்று சொல்ல போனால், குடும்பங்களில் இல்லை அடுத்தவர் வேதனை படக்கூடாது என்று தன் சொல்லை தருகிறாள் பார்த்தீங்களா திருசடை. அதனால் தான் அவளை கம்பன் இன்சொல்லின் திருந்தினாள் என்று சொன்னார் என்று சொல்ல போனால், தன் சொல்லை கூட இந்த சமூகத்தில் தன் குடும்பத்தை தாண்டிய யாரோ ஒருவர் தன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரால் பாதிக்கப்படுகிறாள் என்றால் அவருக்கு பக்கபலமாக தந்தை வெளியேறிய போது கூட வெளியேறாமல் சீதையின் கைப்பிடித்து அவரை நடத்தி தைரியமாக சென்று போனது திருசடை என்று சொல்ல போனால், கம்பர் மீண்டும் மீண்டும் தன்னுடைய வரிகளை இந்த சமூகத்திற்குத்தான் அதிகமாக தந்திருக்கிறார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை நடுவர் அவர்களே என்பதை எதிரணியில் இருப்பவர்கள் இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். அக்கா அழகா சொன்னாங்க, சீதையும் ராமனும் பாத்தீங்களா எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க. சீதையால் தான் ராமனின் சொல்லும் வில்லும் காப்பாற்றப்பட்டது. உண்மைதான்.
அத உலகமே அறியணும், எல்லா கணவனும் மனைவியும் அதை உணர்ந்து நடக்கணும் என்ற சமூக பொறுப்புடையவராக ராமன் இருந்ததனால்தான் நம்ம எல்லாம் நம்ம அப்பா அம்மா பேரை தானே இனிஷியல்ல போடுவோம். பெண்கள் பின்னாடி தன்னுடைய கணவரோட பேரை ஆட் பண்ணிப்பாங்க. ஆனால் இறையான ராமன், ஜானகி ராமன், சீதாராமன் என்று தன் வெற்றிக்கு காரணமான தன் மனைவியின் பெயரை தன் பெயருக்கு முன்னால் போட்டுக்கொண்டு உலகிற்கே முன்மாதிரியாக அது சமூகத்தின் செய்தியாக இருக்க வேண்டும் என்று தான் அனுமனின் முதுகில் ஏற மறுத்த சீதையை தன் தலைக்கு மேல் தாங்கி பெயரிலே வைத்திருக்கிறார் ராமன் என்று சொல்கிறோம். அக்கா அழகா சொன்னாங்க, அனுமன் வந்து வான்னு சொன்ன உடனே சீத்தை வரல, அது ராமனின் வில்லுக்கு இழுக்கு அப்படின்றதுனால. அக்கா நம்ம அந்த செயலை படிக்கும்போது இந்த காலத்தோட பொருந்தி பார்க்கும் பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தோணுச்சுக்கா. சீத்தை என்ன தெரியுமா நினைச்சிருப்பாங்க, ராமன் இல்லாத பொழுது ராவணன் தன்னை சூழ்ச்சி செய்து யாருக்கும் தெரியாமல் அசோகவனத்திற்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறார். நான் என்ன தவறு செய்தேன்? நான் ஏன் யாருக்கும் தெரியாமல் அனுமன் முதுகில் ஏறி சென்று ராமனை பார்க்க வேண்டும்? அப்படிலாம் என்னால போக முடியாது. இந்த லங்காபுரியே அழிந்தாலும் சரி, என் ராமன் வந்து என்னை அழைத்து செல்ல வேண்டும் என்று ஒரு நெருப்பில் இடப்பட்ட புழுவாக தவிக்கும் சூழ்நிலையில் கூட அந்த பெண் அங்கு இருந்தது. அவள் குடும்பத்தின் பெருமையை காப்பதற்கு மட்டும் அல்ல, இனி இந்த உலகத்தில் வரக்கூடிய பெண்கள் எல்லோரின் கற்பிற்கும் எந்தவித இழுக்கும் இல்லாமல் தைரியமாக நாம் தவறு செய்யவில்லை என்றால் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று பெண்களுக்கு பாடம் கற்பித்தற்காக எழுதப்பட்டதுதான் அந்த சொல் என்று நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம், நம்ம எல்லாருக்கும் இல்லை, நிறைய பேருக்கு படித்து பெரிய பட்டம் வாங்கி இன்னைக்கு வந்து நம்ம எல்லா வகையிலையும் சிவிலைஸ்டு சொசைட்டின்னு சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கும் ஒரு சில ரோட்டில் யாராவது தப்பாக வண்டி ஓட்டிட்டு வந்துட்டா, யாரோ எதையோ எடுத்துட்டு போயிட்டா, பர்மிஷன் இல்லாமல் ஏதோ தப்பான செயல் செய்கிறாங்கன்னா அந்த நபரை திட்டுறதை விட அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை திட்டுகின்ற வஞ்சிக்கின்ற மோசமான சூழலில் தான் இப்பொழுதும் இருக்கிறோம். ஆனால் இந்திரனின் கண்ணடிப்பட்டு, கௌதமனின் சொல்லடிப்பட்டு, ராமனின் காலடிப்பட்டு விமோச்சனமான அகலிகையை பார்த்த மாத்திரத்தில், ஒரு பழிக்கு ஆளான அகலிகையை பார்த்த மாத்திரத்தில் ராமன் அன்னை என்று சொல்லார் என்றால் யோசிச்சு பாருங்க.
ஒரு ஆண் தன்னுடைய அம்மா அறிவில்லாதவள் என்றால் ஏற்றுக்கொள்ள முடியும், அழகில்லாதவள் என்றால் ஏற்றுக்கொள்ள முடியும், ஒழுக்கம் இல்லாதவள் என்றால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆனால் ஒழுக்கம் இல்லாதவள் என்று பழிக்கப்பட்டவளை இறையான ராமர் அன்னை என்று நம்மளுடைய கம்பர் எழுதி வைத்தார் என்று சொன்னால் அது குடும்பத்திற்காக மட்டும் எழுதியது அல்ல, இந்த சமூகத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்காக எழுதியது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நிறைவாக நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. கம்பராமாயணத்தை அரும்பாடுபட்டுத்தான் கம்பர் எழுதியிருப்பார். அது எவ்வளவு பெரிய சாராம்சம் உடையது என்பதை அவர் தெரிந்திருப்பார். அப்படி இருக்கும் பொழுது இதை என் குடும்பத்தினர் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், பேச வேண்டும், எழுத வேண்டும் என்று ஒரு சின்ன இவ்வளோ எழுதினவருக்கு அதை எழுத தெரியாதா? இல்ல இல்ல சடையப்ப வள்ளலாது இவருக்கு தான் தெரியல, இவருக்கு ஃபன் பண்ண முடியல, சடையப்ப வள்ளலாது என் குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் அச்சடிக்க வேண்டும், என் குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் உரை எழுத வேண்டும் என்று சொல்லி இருந்தால் நமக்கெல்லாம் கம்பராமாயணம் இப்படி நம் கையில் வந்து தவழுவது போல் கிடைத்திருக்குமா? அப்போ கம்பனின் எண்ணம் என்ன? தன்னுடைய கம்பராமாயணம் குடும்பத்தில் இருப்பதை விட சமூகத்திற்காக இருக்க வேண்டும் என்பதுதான் கம்பபெருமானின் மிகப்பெரிய எண்ணமாக இருக்கிறதென்றால் அந்த எண்ணமே தீர்ப்பாக மாறும் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Guys, everyone in the line.
Chain செக்ஷன்லேருந்து பாரதி சார்.
ஹாரம் செக்ஷன்ல இருந்து Gomathi reporting sir.
Sir, pendant கவுண்டர்லேருந்து பவானி பேசுகிறேன் சார்.
சார், ஸ்டட் கவுண்டர்ல இருந்து பூங்குடி ரிப்போர்ட்டிங் சார். ரிங் கவுண்டர்ல இருந்து மகா சார். டைமண்ட் செக்ஷன்ல இருந்து நந்தினி ஸ்பீக்கிங் சார்.
கைஸ், நம்ம எம்என் ஜப்பாக்கு என்ன பண்ணுவோம் அதான் பண்ண போறோம். ஆனா இந்த வாட்டி கஸ்டமருக்காக டிஃப்ரெண்டா அவங்க பெனிஃபிட் அடைகிற மாதிரி சில விஷயம் பண்ண போறோம். எல்லாரும் அவங்க கவுண்டர்ல செகண்ட் ரோல ஒரு பாக்ஸ் இருக்கும், அது கொஞ்சம் திறந்து பாருங்க. எஸ், யாரும் பேனிக் ஆக வேணாம். இது மக்களுக்காக பண்ண போற விஷயம். 3, 2, 1, ரிவீல். மக்களை நீங்க நம்பவே நம்ப மாட்டீங்க. 10 சவர மாதிரி இருக்கா? வெறும் 5.75 சவரம் தான் செயின். இந்த செயின் பாருங்க, பார்க்க 8 சவரமா இருக்கா? இல்ல இல்ல, வெறும் 5.5 பவுன் தான் இந்த செயின். மக்களே, ஹாரம் பார்த்தா 15 பவுன் மாதிரி தெரியுதா? மக்களே நம்ப மாட்டீங்க, வெறும் 6 சவரம் தான். 51 கிராம் தான் இந்த ஹாரம். நெக்லஸ் வெறும் 2 சவரம் மக்களே. இந்த எல்லா ஜுவல்லரி பிரைடல் கலெக்ஷன் எவ்வளவு தெரியுமா? வெறும் 7 சவரம் தாங்க ஹாரம் நெக்லஸ் சேர்த்து. இதை விடுங்க, இதை பாருங்க, 4.25 சவரத்து ஹாரம் நெக்லஸ். எல்லோ கோல்டு ஜுவல்லரி ஒண்டி இல்லைங்க, ஆன்டிக் பிரைடல் கலெக்ஷன்ஸ் வேற லெவல் வந்திருக்கு. பார்க்க 5 சவரம் மாதிரி இருக்கா? மக்களே நம்ப மாட்டீங்க, 1.5 சவரத்துக்கு சிவன் பார்வதி பையன் எப்படி இருக்கு பாருங்க. வெறும் 1 சவரத்துல இருக்க பாபா பாருங்க, எவ்வளவு அழகா இருக்காரு. மக்களே, 2.5 பவுன்ல எவ்வளவு பெரிய ஜிம்கா பாருங்க. 5 கிராம்ல தொங்கட்டான். ஓ my God, ஆன்டிக்ல அதுவும் நகாஸ் பினிஷிங் பியூட்டிஃபுல்லா இல்ல? ஒரு அழகான ஆர்டிஸ்டிக் ரிங் வெறும் 12 கிராம்ஸ் பண்ணிருக்காங்க. வெறும் 3 to 4 கிராம்ஸ்குள்ள எவ்வளவு அழகான எலக்ட்ரோஃபார்ம் ரிங்ஸ் இருக்கு பாருங்களேன்.
வெறும் 58 சென்ட்ல அழகான 7 கிராம்ல ஒரு டைமண்ட் செயின்ஸ் பார்க்கணுமா? எவ்ரிடே யூஸ் பண்ற மாதிரி ஹாஃப் பட்டர்ஃப்ளை வச்சு இல்லை கியூட்டா ஒரு மினி ஃபங்க்ஷன் யூஸ் பண்ற மாதிரியான லைட் வெயிட் டைமண்ட் செயின்ஸாக நீங்க பார்க்கணும்னா செம்ம ஆப்ஷன்ஸ் இருக்கு. செப்டம்பர் 24ல இருந்து அக்டோபர் 6ஆம் தேதி வரைக்கும் மக்களே இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆஃபர்ல வாங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே கிராம்ல இருந்து 100 ரூபாய் தள்ளுபடி தரப்போறோம். சில்வர் மட்டும் விட்டுருமா என்ன, சில்வர் பொருள் வாங்குனீங்கன்னா செய்கூலி சார் இல்லை. அது மட்டும் இல்லை, ஜுவல்லரிக்கு 20% ஆஃப் அண்ட் மேக்கிங் சார்ஜ். அது மட்டும் இல்லாம சில்வர் ஜுவல்லரி, ஐ மீன் நெக்லஸ், ஹாரம் எல்லாம் செம்ம மேல கனெக்ட் பண்ண போறோம். ஸோ மறக்காதீங்க, செப்டம்பர் 24ல இருந்து அக்டோபர் 6 வரைக்கும் மக்களே உங்களுக்காக நாங்க வெயிட்டிங்.
டிவைன் கஃபே சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம். 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.